நீங்க தமிழ்நாடு ஏதோ அவர் மண்ணு இவர் மண்ணு திராவிட மாடல்லாம் இப்ப பேசுறாங்கல்ல, தமிழ்நாட்டுல எட்டு கோடி மக்கள் தொகையில எத்தனை பேர் கருணாநிதினு பேர் வச்சிருக்கான், எத்தனை பேர் அண்ணான்னு பேர் வச்சிருக்கான், எத்தனை பேர் வீரமணின்னு பேர் வச்சிருக்கான், எவ்வளவு பேர் ராமசாமின்னு பேர். ராமசாமின்னு அவன் பேர் வச்சது ராமர் சகா வச்சிருப்பான், இந்த ராமசாமிக்காக வச்சிருக்க மாட்டான். எத்தனை பேர் வச்சிருக்கான்? தமிழ்நாட்டில் எத்தனை கல்வி நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் தவிர தனியார் கல்வி நிறுவனங்கள் எத்தனை கல்வி நிறுவனங்கள் அண்ணாதுரை பேர்ல இருக்கு, கருணாநிதி பேர்ல இருக்கு, ஸ்டாலின் பேர்ல இருக்கு? அப்படிலாம் இருந்தாதான் அந்த தமிழ் மண் வந்து திராவிட மாடல் மண்ணுன்னு அர்த்தம். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அதிகமான கல்வி நிறுவனங்கள் ஒரு ஒரு பேர்ல இருக்குன்னா அது சுவாமி விவேகானந்தர் பேர்ல தான் இருக்கு. விவேகானந்தர் தமிழன் கிடையாது, பெங்காலி. வங்காளம் அவரை பெற்றெடுத்திருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு தான் விவேகானந்தரை தத்தெடுத்தது. அதனால அவரை கொண்டாடுகிறது தமிழ்நாடு. நான் பழைய டைரக்டரி எல்லாம் பொழுதுபோகாம பா- பார்த்து அதை பத்தி ஆய்வு செய்த காலங்கள்லாம் உண்டு. அந்த காலத்தில் லேண்ட்லைன் போன் வச்சிருக்கிறவங்க பேரு டெலிஃபோன் டைரக்டா இருக்கும். முந்தைய காலத்துல இருக்கும், இப்பெல்லாம் இல்லை. இப்ப நான் சொல்றது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால. அதை எடுத்து பார்த்தா எந்த ஊர் தமிழ்நாட்டில் அதை எடுத்து பாருங்க, அது மதுரையா இருக்கலாம், கோயம்புத்தூரா இருக்கலாம், பொள்ளாச்சியா இருக்கலாம், திருப்பூரா இருக்கலாம். அந்த பழைய டெலிஃபோன் டைரக்டர் உங்க வீடுகளில் இருந்தா கூட எடுத்து பாருங்க. எல்லா ஊர்லயும் வின்ற கேட்டகரி எடுத்து பாருங்க, நூற்றுக்கணக்கான விவேகானந்தன்கிற பேர்ல போன் வச்சிருப்பாங்க, போன் இருக்கும். தமிழ்நாட்டில் விவேகானந்தர் பேர் இருக்கு, நேதாஜி பேர் இருக்கு, காமராஜர் பேர் நிறைய வச்சிருக்காங்க, காந்தி நேரு பேர் கூட நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் பேர் எங்கேயுமே வச்சதில்லை, யாரும் பார்த்ததில்லை. ஏன்? இது தேசிய மண்ணுது, தேசிய மண்ணுது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய ராணுவம் அமைத்த போது அந்த இந்திய தேசிய ராணுவத்தில் ஐஎன்ஏ, ஆசாத் ஹிந்து ஃபவுஸ், அதுல அதிகம் பேர் கலந்து கொண்டவர்கள் தமிழர்கள். நேதாஜி ஆர்மியில் அதிகமாக கூட இருந்தவங்க தமிழர்கள். அவர் பணம் கேட்ட போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவங்க எல்லாம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார்கள். சிங்கப்பூர்ல அவர் மைய வங்கி ஆரம்பிக்கிறப்போ அவங்க தான் மெயின் இன்வெஸ்டர்ஸ் அந்த பேங்குக்கு, சென்ட்ரல் பேங்குக்கு. ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் குரலை ஏற்றுக்கொண்டு இந்திய தேசிய ராணுவத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட இளைஞர்கள் எல்லாம் தமிழக இளைஞர்கள். நேதாஜி சொல்கிறாரு, இந்த தமிழை நான் என்ன சொன்னாலும் செய்யறானே, இவனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்? ஒரே ஒண்ணுதான் நான் இறைவனை வேண்டிக் கொள்ள முடியும், அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிக்கிறப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் அரசியல் தீர்மானம் சென்னையிலிருந்து போன சுப்பிரமணிய ஐயர் கொடுத்த தீர்மானம். முதல் தீர்மானமே தமிழன் கொடுத்த தீர்மானம் தான். இங்க எங்குமே தேசிய உணர்வுல விட்டு கொடுத்தவங்களே இல்லை. தென்னாப்பிரிக்கால மகாத்மா காந்தி போராடினார்.
தென்னாப்பிரிக்காவினுடைய காந்தியினுடைய போராட்டத்தில் கூடயே இருந்தவங்க தமிழர்கள் தான். காந்தி எழுதியிருக்கிறார், தமிழர்கள் இல்லைன்னா என் போராட்டம் எல்லாம் தோத்து போயிருக்கும். கடைசி அவருக்கு ஃபேர்வெல் கொடுக்குறாங்க நைன்டீன் பிப்டீன். அந்த ஃபேர்வெல்ல அவருக்கு கிடைச்ச அத்தனை கிஃப்ட், பரிசு பொருட்கள், அவருக்கு கிடைச்ச மாலை, சால்வை எல்லாம் இந்த தென்னாப்பிரிக்காவின் தமிழ் சங்க தலைவருக்கு நான் கொடுக்குறேன், ஏன்னா இந்த தமிழை இல்லைன்னா எனக்கு அந்த காந்தி இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் அவர் ஊர் வந்து சேர்ந்தார். எல்லாவற்றிலும் தமிழர்கள் தேசியத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சமுதாயம் தேசிய உணர்வுள்ள சமுதாயம். ஆனால் தமிழ் அரசியல் பிரிவினை சொல்கிற ஒரு அரசியல். அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடுமா. என்னடா திராவிட நாடு அடைவேன்னு சொன்னியே, இல்லையே பின்னாலே சொன்னமே, ரைடர் கொடுத்தமே, சுடுகாடு போகணும், அது போயிரும்ல நாங்க. அப்படி வீராவேசம் பேசி தமிழை பிரிவினை உள்ளவர்களாக, ஏதோ தமிழ் சமுதாயம் இந்தியாவோடு ஒட்டாததாக பேச ஆரம்பிக்கிறப்ப அப்படிதான் பேசுவான். அந்த இந்திய துணைக்கண்டத்தில் அப்படிமா, இந்தியன் சப்கான்டினென்ட், இது வெள்ளக்காரன் பேசின வார்த்தை, இந்தியன் சப்கான்டினென்ட். இந்தியா துணைக்கண்டம் எல்லாம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்தியா ஒரே நாடு, திருநாடு. அதை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம். அப்போ தமிழ் சமூகம் ஆன்மீகமயமானது, தமிழ் அரசியல் நாத்திகம் பேசுவது. தமிழ் சமூகம் பன்மொழி சமுதாயம், தமிழ் அரசியல் தமிழ் சாவணிசம். தமிழ் சமூகம் தேசிய சிந்தனை உள்ளது, தமிழ் அரசியல் என்பது பிரிவினைவாதம் பேசக்கூடியது. நாலாவதா முக்கியமான சொல்றேன், தமிழ் சமுதாயம் பிராமணர்களை போற்றுகிற மதிக்கிற சமுதாயம். தமிழ் அரசியல் தான் பிராமணர்கள் மீது துவேஷம் பாட்டுகிற பாராட்டுகிற அரசியல். அதனால இந்த தலைப்பு பாதி தான் கரெக்ட். என்று தனியும் இந்த பிராமண துவேஷம் சொன்னா இந்த அரசியல்ல அது என்று தனியும்னு கேட்கலாமே தவிர தமிழ் சமூகம் என்றென்றும் பிராமணர்களை பாராட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிராமணர்கள் இல்லாம எந்த இந்து வீட்லையும் ஒரு நல்லது நடக்காது, ஒரு கெட்டது நடக்காது. அவங்க வராம ஒண்ணும் நடக்காது. எங்க அம்மா இல்ல, இறந்துட்டாங்க, எண்பது வயசு ஆகி அவங்க இறந்துட்டாங்க. சின்ன வயதுல எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் அப்போலாம் பத்து வயசு இருக்கும். லக்ஷ்மணன் ஒரு ஆசிரியர் எங்க வீட்டுக்கு வந்தார். அந்த ஃபேன் எல்லாம் போட்டு அவரை உட்கார வச்சு அவருக்கு தலையணை எல்லாம் சைடில் கொடுத்து, சில சமயம் மின் விசிறி பணி செய்யலைன்னா விசிறி வச்சு வீசி, ஆசிரியர் அவர். எங்க அம்மாட்ட போனதுக்கு அப்புறம் கேட்பேன், ஏம்மா நீ ஒரு நாள் கூட அப்பா கூட இப்படி பணிவிடை செஞ்சு நீ பார்த்தது இல்லையே, அவரு பாவம் அந்த தள்ளாத வயதுல அவருக்கு இவ்வளவு பணிவிடை பண்றியே ஏம்மா, பிராமணர்களை மதிக்கணும்டா என்று சொல்லுவாங்க எங்க அம்மா. இது சமுதாயத்தோட இயல்பான பழக்கம். அது பிராமணர்களை மதிக்கணும். அந்த ஆசிரியர் பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்.
எங்கள் குலதெய்வம் திப்பம்மாள்னு பேரு. எங்களுக்கு ஒரு கதை இருக்கு. அது சிறுமியாக இருக்கும்போது ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் மீதுள்ள பக்தியில சிறுமியாக இருக்கும்போது அந்த பெண் அந்த கோவிலுக்கு வந்ததாகவும், அந்த கோவில்லையே ஒரு ஏழு எட்டு வயசுல வந்து அந்த சிறுமி அந்த கோவிலில் ஆலய பணிகள் செய்ததாகவும், அதை பார்த்த ஒரு ஸ்ரீரங்கத்து ஒரு ஐயங்கார், அந்த கோயிலில் பணியாற்றுகிற ஒரு பட்டாச்சாரியார், அவர் வீட்டில் எடுத்து சென்று இந்த சிறுமியை தன் மகள் போலவே வளர்த்து வந்ததாகவும், ஒரு காலகட்டத்தில் அந்த சிறுமி வயதுக்கு வரும்போது, நீ என்ன ஜாதிமா, எந்த ஊர்லேருந்து வந்த, இவ்வளோ நாளாக ஒன்றும் சொல்லலை, உனக்கு நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம்லாம் பண்ணணுமே, உன்னை பற்றி தகவல் சொல்லு என்று கேட்டதாகவும், தன்னை பற்றிய தகவலை அந்த சிறுமியிடம் கேட்டதுனால அந்த சிறுமி இதற்கு மேல் நாம் இங்கே இருக்கக்கூடாது, நமது ரங்கநாதர் பக்தி பாதிக்கப்படும் என்று திருச்சியை விட்டு கிளம்பி தெற்கே மதுரை நோக்கி வந்ததாகவும் எங்கள் குலதெய்வத்தினுடைய ஸ்தல புராண கதை போகும். எங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க, இந்த ஸ்ரீரங்கத்து ஐயங்கார்லாம் எங்கேயாவது பார்த்தா தெய்வமா கும்பிடு, நம்ம குலதெய்வத்துக்கு சோறு போட்ட குடும்பம் அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம சமுதாயத்தில் இருக்குங்க. இது நான் ஏன் தனிப்பட்ட உதாரணம் சொல்றேன், ஒவ்வொருத்தர் வீட்லையும் இது மாதிரி உதாரணங்கள் இருக்கு. பல இடங்கள்ல பிராமணர்கள் என்பவர்கள் அந்த அந்த ஊரினுடைய மிக மிக முக்கியமான respectable symbol of that family, that house, that village, that district. Ramanathapuram மாவட்டத்தில் இரண்டு ஜாதிகளுக்கு இடையே பிரச்சனை வந்தது, கலவரம் எல்லாம் வந்தது. அப்போ அமைதி பணிக்காக நாங்கள் போயிருக்கும் போது அவர் சொன்னாங்க, எங்க ஊர்ல இந்த மாதிரி கலவரம் எங்க மாவட்டத்தில் வர்றதுக்கெல்லாம் காரணம் அந்த ஐயர்கள் தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஊர்ல ஐயரே இல்லை. நான் சொன்னேன், நான் கேட்டேன், இந்த ஊர்ல பிராமணே இல்லை, எங்க ஐயரே இல்லைங்க, எப்படிங்க கலவரத்துக்கு ஐயர் காரணமா இருக்க முடியும்? அந்த பெரியவர் சொன்னார், அவங்க இல்லாததாங்க காரணம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஐயா எனக்கு புரியல, புரியும்படி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க. அவர் சொன்னாரு, நாங்க எப்பயுமே கோவம் தாங்க, எங்களுக்கு கோவம் வந்துட்டா எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உடனே அருவாள் எடுப்போம், கம்பு எடுப்போம், வேல் கம்பு எடுப்போம், கத்தி எடுப்போம், சண்டை போடுவோம், குத்திக்குவோம், வெட்டிக்குவோம். ஆனா அப்பெல்லாம் முன்னால இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால எங்க ஊர்ல யாரோ ஒன்று ரெண்டு பிராமணர் இருப்பாரு, அவர் வாத்தியாரா இருப்பாரு, இல்லை கோயில் பூசாரியா இருப்பாரு, இல்லை இந்த ஊர்ல போஸ்ட் மாஸ்டரா இருப்பாரு. உடனே உள்ள வருவாரு, தலையிடுவாரு. அவரை நாங்களாம் ரொம்ப மதிப்போம், ஏன்னா அவர்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்டா இருப்போம். நாம பேர் சொல்லிட்டே அருவாளை கீழே போடு, கீழே போடு, எல்லாம் பேசி தீர்த்துக்கலாம், வெட்டினா சரியாயிருமாடா, அப்படி ஆடா இப்படி ஆடான்னு மூர்க்கத்தனமா அவர் உள்ள புகுந்து அருவாளெல்லாம் கீழே போட வச்சிருவாரு. ஐயா எங்களுக்கு தேவைங்க, கோபம் உச்சியில் ஏறும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் பொருடான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுங்க, அவர் இல்லைங்க எங்களுக்கு அப்படின்னு. அதனாலதாங்க அந்த கலவரம். இப்ப எங்க ஊர்ல கலவரம் ஏன் வருதுன்னா, பொருடா பேசிக்கலாம்டா, இருடா, இப்ப என்னடாச்சு அப்படி கேட்க ஆள் இருக்கல. இல்ல, எல்லாம் ஊரை காலி பண்ணி போயிட்டாங்க. எல்லாரும் சென்னை பக்கம் போயிட்டாங்க, மும்பை போயிட்டாங்க, ஃபாரின் போயிட்டாங்க.
எங்க ஊர்ல யாரும் இல்லை. அதுதாங்க அந்த கலவரத்துக்கே காரணம்னாரு. இதுதான் நம்ம சமுதாயம். ஊர்ல பெரியவங்க தமிழ் சமுதாயம் பேசுகிறது இதுதான். இந்த பிராமணன் இருந்தாதான் இந்த ஜாதி கலவரம் இருக்காது என்பது தமிழ் சமுதாயம். ஆனால் இந்த பிராமணர்கள் தான் ஜாதி பிரச்சனைக்கே காரணம் என்று சொல்வது இந்த திராவிட கேவலமான அரசியல் பேசுகிறது. இது கேடுகட்ட அரசியல் பேசுகிற பேச்சு. இந்த வித்தியாசம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த சமுதாயத்தினுடைய சிறப்பெல்லாம் நன்றாக உணர்ந்து தான் சொல்றேன். என்னடா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சிலர் சொல்லுவான், நண்பர்கள் பேசிக்குவான். கிணத்துல கல்லை தூக்கி போட்டா தான் அது பாட்டுக்கு தண்ணிக்குள்ள மூழ்கிட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் மேலே வராம அப்படியே இருக்கும். பிராமின் கிணத்துல போட்ட கல் இல்லை, கிணத்துல போட்ட பந்து எவ்வளவு அமுக்குனாலும் அது மேலே வரும். அது அந்த பந்தை நீங்க தண்ணிக்குள்ள அமுக்கி வைக்கவே முடியாது. கையை எடுத்து அடுத்த நேரத்துல மேலே வரத்தான் செய்யும். ஏனென்றால் இதற்கென்று பாரம்பரியம் இருக்கிறது, ஒரு ஐயாயிரம் ஆண்டு கால ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கை இருக்கிறது, அந்த ஆச்சாரம் இருக்கிறது, அனுஷ்டானம் இருக்கிறது, வேதங்களை காப்பாற்றிய அந்த புண்ணியம் இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது. இதெல்லாம் எப்படி ஒரு அரசியலும் ஒரு ஸ்டாலினும் வீரமணியும் கருணாநிதி வந்து ஒழித்து விட முடியும் என்று நான் நினைக்கவே இல்லை. முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒரு சமுதாயத்தின் பக்கம் இருக்கும் போது மூன்று பேர் திராவிட மாடல் பேசுறேன் இந்த சமுதாயத்தை ஒழித்து விட முடியும் நான் நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையில் தான் நான் பேசுறேன். அந்த ஆரம்பத்திலே சொன்னேன், நான் இங்க அரசியல்வாதியா இல்ல, ஒரு சமுதாயத்தின் நண்பனாக வந்து பேசுகிறேன் என்று சொன்னேன். அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நமது முன்னோர்கள் செய்த தொண்டு என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழ் சமுதாயத்துல இடஒதுக்கீடு இல்லை, படிக்க வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் நம்ம சமுதாயத்துக்கு இருக்கிற பிரச்சனை தான். ஆனால் இந்த தமிழகம் என்பதோ இந்தியா என்பதோ பரந்துபட்ட பாரதம் என்பதோ, காரைக்குடி நகரத்தார் பக்கம் போகிறப்ப சொல்லுவாங்க ஆயிரம் ஜன்னல் வீடு அப்படி சொல்லுவாங்க. ஆயிரம் ஜன்னல் வீடு, அந்த வீட்டுல போனா ஆயிரம் ஜன்னல் இருக்கும். கல்வியில பிராமணர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது, வேலை வாய்ப்பில் மறுக்கப்படுகிறது, எவ்வளவு படித்தாலும் வேலை கிடைக்கவில்லைங்கிறதுலாம் இந்த ஆயிரம் ஜன்னல் வீட்டுல ஒரு ஐம்பது ஜன்னலை மூடி வச்ச மாதிரி தான். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜன்னல் நமக்கு திறந்திருக்கிறது என்பதை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். இங்க மேடையில அமர்ந்து சாதனை பெண்மணிகள் பல பேருக்கு விருது கொடுத்தீங்க, பாராட்டினீங்க. யாருமே இடஒதுக்கீட்டுல வந்து அவங்க வந்து இந்த தொழில் முனைவோரா வந்து முன்னேறவில்லை.